So hello guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து vlog இப்போது கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி ஆகிட்டு இருக்குது காய்ஸ். ரொம்ப லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையா வேலை இருந்தது. காலையிலேருந்து ஒரு பிஸியாக தான் இருந்தேன். ஸோ நம்ம சாம்சங் கேலக்ஸியோடது சாம்சங்கோட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்தோம். அவங்க கூட வந்துட்டாங்களா? ஸோ சர்வீஸ்க்காக, அவங்க சர்வீஸ்க்காக இன்றைக்கி வந்துட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஏதோ ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு போயிருக்காங்க. நாளைக்கு வந்து அது எல்லாமே இஷ்யூ வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டு போயிடுவாங்க. ஸோ ஒரு வேலை என்னோடது முடிஞ்சிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கம்பெனி இருக்குது, அங்கே வந்து போயிட்டேன். நிறையா வேலை அங்கே இருந்தது. ஸோ ரொம்ப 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 ஒர்க் இருந்தது இன்னைக்கு. காலையிலேருந்து நல்லா வந்து ஒர்க்காக தான் இருந்தது. ஜஸ்ட்டு நான் இப்போ ஃப்ரீ ஆனனால தான் இப்போ கிளம்பியிருக்கேன். இல்லைன்னா வைங்க ஃபுல்லாக ஒர்க்கு தான் இருந்தது. அது இல்லாமல் என்னோடய வண்டி கொஞ்சம் கரெக்டாக ஓட மாட்டேங்குது, என்னன்னு தெரில. இந்த வண்டியோட இன்ஜினில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது போல். நேற்று எல்லாம் நான் வந்து அடுத்தவங்க கையில் கொடுத்துட்டேன் வண்டியை. ஸோ அவங்க ஓட்டும் போது வந்து எப்படி ஓட்டியிருக்காங்கன்னு தெரியாது. அது இல்லாமல் இப்போ நான் ஓட்டும் போது எனக்கு சுத்தமாக வந்து கரெக்டாக ஃபீல் ஆக மாட்டேங்குது. ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து ஹேர் கட்டிங் பண்ணனால என்னோடய ஹெல்மெட் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை காய்ஸ். நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா ஹேர் கட்டிங் ரொம்ப நாள் கழிச்சு பண்ணேன். ஸோ இப்போ வந்து தலை வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்குது. பட்டு நான் வந்து vloggingல என்னோடய கேமரா அப்படியே கீழே போயிட்டே இருக்குது அடிக்கடிக்கு. இன்றைக்கி வீடியோ வந்து நம்ம ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப லேட்டாக ஸ்டார்ட் பண்ணனால நம்ம இன்னுமே வந்து ரொம்ப தூரமாக தான் இருக்கோம். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப லேட்டாக வந்து நம்ம கிளம்பியிருக்கோம்ல. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ரீச் ஆன இடம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து இந்த நேரம் எல்லாம் நம்ம ரொம்ப தூரமாக இருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ரொம்ப லேட் ஆகிட்டோம். இப்போ டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு 5:20 ஆகிட்டு இருக்குது. I think 5:20 ஆகிட்டு இருக்குது. இல்லை 5:20க்கு மேலே தான் இருக்கும். Guys, Vodafone dog.
இந்த டாகுக்கு, இந்த வோடாஃபோன் டாக் இருக்குல்ல காய்ஸ், இதுக்கு பதிலாக சிச்சு இன்னும் வைங்க. என்னோட ஃபேவரட் ப்ரீடு, நான் கண்டிப்பாக போயிருப்பேன் அங்கே. காய்ஸ், போன வாரம் நம்ம வந்து பல்லடம் போகிறதுக்காக இந்த ரோடு யூஸ் பண்ணோம். ஸோ வந்து நம்ம சீக்கிரம் கிளம்புனோம் அந்த அன்னைக்கு. ஸோ நம்ம சீக்கிரம் ரீச் ஆகிட்டோம். இன்றைக்கி நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப லேட்டு. ஸோ நம்ம ஷார்ட்கட் அடிப்போம் டெய்லி ரூட்டு. இல்லைன்னா நம்ம இந்த பல்லடம் ரூட்டுக்கு போயிருப்போம். இங்கே பல்லடம் வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். பட் இன்றைக்கி நம்ம லேட்டாக தான் வந்திருக்கிறனால நம்ம இங்கே ஷார்ட்கட் அடிச்சிடலாம் காய்ஸ். காய்ஸ், நம்ம எப்போவுமே வந்து இந்த இடத்துல ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஓ கிளாக்கு இல்லை 3:30 ஆயிருக்கும். 3:30 இல்லை 4 ஓ கிளாக் ஆயிருக்கும் காய்ஸ் எப்போவுமே நம்ம இந்த இடத்துல ரீச் ஆகும்போது. ஆனால் இன்னைக்கு வந்து 6 ஓ கிளாக்குக்கு மேலே ஆயிடுச்சு. சன்செட்டே ஆயிடுச்சு காய்ஸ். சன்செட்டே பார்க்க முடியல. அதை நம்ம இன்னைக்கு சீக்கிரம் கொஞ்சம் இன்னும் சீக்கிரம் வந்து என்ன வைங்க, நம்ம இந்த இடத்துல சன்செட் பார்த்துருக்கலாம். பட் அந்த அளவுக்கு நல்லா வியூ இல்லை இங்கே. பட் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம், இந்த இங்காச்சும் வந்து பார்த்துருப்போம். ஆனால் நம்ம லேட்டாக வந்தனால நம்ம இங்கே வந்து சன்செட் பார்க்க முடியல. சன்செட்டே ஆயிடுச்சு காய்ஸ். ஆல்மோஸ்ட் வந்து நல்லா இருட்டாயிடுச்சு. நம்ம முன்னாடி போக போக ஃபுல்லாக இருட்டாயிரும். செம்ம வெதரு. சன்செட் மிஸ் பண்ணிட்டோம் காய்ஸ். பாருங்க எப்படி இருக்கு.
ஓ காட், எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து சூலூர் இந்த கிளம்பிட்டு இருக்கோம். நான் கொஞ்ச நேரம் வந்து ஃபோன் கடையில் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். அது இல்லாமல் இப்போ ஃபோன் வந்து எதுவுமே பிடிக்கல காய்ஸ் எனக்கு. ஏன்னா 0.5 இல்லை வைட் ஆங்கிள் வேணும் காய்ஸ், வைட் ஆங்கிளில் வேணும். ஸோ அது நான் தேடிட்டு இருந்தேன். ஏன்னா கோப்ரோனா நம்ம ஈஸியாக வந்து வைட் ஆங்கிள் கிடச்சிரும். கோப்ரோ பர்ச்சேஸ் பண்ணாமல் நம்ம வந்து ஃபோனில் பார்க்கலான்னு பார்த்தேன். ஸோ பார்த்தேன் காய்ஸ், பட்டு எனக்கு அவ்வளோ பிடிக்கல எந்த ஃபோனும். காய்ஸ், என்னோடய கேமரா எவ்வளோ க்ளீன் பண்ணாரு வைங்க, அந்த லைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த கேமராவில் வந்து லைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த லைட்டோட வெளிச்சம் இருக்குல்ல காய்ஸ், அது வந்து கொஞ்சம் ஓவராக வந்துட்டு இருக்குது. ஸோ எனக்கு எடிட் பண்ணும்போது எனக்கு சில வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து அவாய்ட் பண்ண வேண்டியது வரும். ஏன்னா அந்த லைட்டிங் வரனால சில வாட்டி அந்த வீடியோ டிலீட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கூட பண்ண வேண்டியது வரும். ஏன்னா என்னோடய நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா வைங்க, நான் எடுக்கும் போது நிறைய வீடியோ எடுப்பேன். பட் அது வந்து திரும்பி நான் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடிட் பண்ணுவேன் காய்ஸ். அப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து லைட்டிங் வரனால நான் அந்த சுத்தமாக வந்து இன்ட்ரெஸ்டே இருக்காது, அது அந்த வீடியோ எடிட் பண்ணலாமா வேண்டாமான்னு. ஸோ அந்த டைம் என்ன பண்ணுவேன்னா அந்த வீடியோ அப்படியே டிலீட் பண்ணிடுவேன். அந்த வீடியோ திருப்பி நான் யூடியூப்காக யூஸ் பண்ணுறதே இல்லை காய்ஸ். எடிட் பண்ணும்போதே நான் வந்து அதை வந்து கட் ஆஃப் பண்ணிவிட்டு டிலீட் பண்ணிடுவேன். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து பெட்ரோல் பம்ப் ரீச் ஆகிட்டோம்.
100 ரூபா வாங்கடா.
ஸோ காய்ஸ், நம்ம வந்து 370க்கு பெட்ரோல் அடிச்சிருக்கோம். அது இல்லாமல் வந்து இப்போது ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்ம எவ்வளோ லாங்காக போனோம் வைங்க, நம்ம போயிட்டு வந்துடலாம் காய்ஸ். எவ்வளோ லாங்காக போகிறதுக்கு வந்து சான்ஸ் கிடைக்கும், அவ்வளோ லாங்காக வந்து போயிட்டு வரலாம். ஸோ காய்ஸ், நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ரேஸ் கோர்ஸ் கிட்டே ரீச் ஆகிட்டோம். இன்னைக்கு வீடியோ நம்ம வந்து ரேஸ் கோர்ஸ் எண்டிங் பண்ணுவோன்னு நினச்சேன். இல்லாமல் என்னோடய ஃபேவரெட்டு பிளேஸு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக I am so excited guys. நான் எப்போவுமே வந்து வீக்லி ஒன்ஸ் நான் எப்போவுமே வந்து அந்த இடத்துக்கு போவேன். அதாவது வந்து ரேஸ் கோர்ஸில் இருக்குது, செம்மையாக செய்வாங்க ஐஸ்கிரீம் காய்ஸ். எனக்கு கால் வந்துடுச்சு, நல்ல வேளை வந்து இங்கே பார்த்துட்டேன், இல்லைன்னா அந்த வீடியோ கட் ஆகிருக்கும்.
ரீச் ஆகிட்டோம் காய்ஸ், ரேஸ் கோர்ஸ். காய்ஸ், ரொம்ப நாள் ஆயிடுச்சு இது டைம் லேப்ஸ் எடுக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் வந்து நல்லா பியூட்டிஃபுல் ஷாட்ஸ் எடுத்துட்டேன். கொஞ்ச நேரம் வந்து நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அது இல்லாமல் ரொம்ப நேரம் வந்து அங்கே நிற்கும் போது வந்து பீஸ்ஃபுல் மூமெண்ட் காய்ஸ். அது இல்லாமல் இப்போ வந்து நம்ம வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட போவேன். ஸோ ஆல்ரைட் காய்ஸ், இன்னைக்கோட வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க, சேனலில் புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. We'll meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. Boom.
So guys, என்னோட ஃபேவரட் சாக்லேட் ஃப்ளேவரு வந்துட்டேன் காய்ஸ்.